ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வாரோம் அம்மா.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சக்தி மாலை இருமுடி விழா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு.
அவதாரப் பெருந்தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு BangaruAdigalar அம்மா அவர்களின் அருளாணையின் வண்ணம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் ஜனவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை தினமும் காலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை.
உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எளிய விரத முறைகளுடன் அனைவரும் சக்தி மாலை அணிந்து நம் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இருமுடி செலுத்தலாம்.
சக்தி மாலை இருமுடியணிய உங்கள் அருகாமையில் உள்ள Adhiparasakthi வார வழிபாட்டு மன்றங்களையோ அல்லது Adhiparasakthi சக்தி பீடங்களையோ தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்மீகத்தில் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை பொக்கிஷமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனும் நம் அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகளையும் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வோம். அன்னையின் அருளை பெறுவோம்.
சக்தி மாலை இருமுடி பற்றி மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
சக்தி மாலை அணிந்து அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
செவ்வாட கட்டிக்கிட்டு நாங்க கழுத்தில் மாலை போட்டுக்கிட்டு omsakthi ஓம் என்று பாடிக்கிட்டு நாங்க மருவத்தூரு வந்தோம் அம்மா.
omsakthi. இந்த இனிய நாளில் குருவருள் திருவருளுடன் மன இருள் நீங்கி மங்கள அருள் பெருகும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. கொழுப்பு சக்தி அதிகமாக இருப்பதால் தான் பாவம் செய்ய தூண்டுகிறது. அவரவரும் தம் உடலுக்கு தக்க வேலை செய்தால் பாவம் அதிகம் செய்ய முடியாது.
Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்று மார்கழி Pournami விழாவினை கோவை மாவட்டம் அன்னூர், தீத்திப்பாளையம், பிரஸ் காலனி மற்றும் காரமடை Adhiparasakthi சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் தேவர் முக்குளம் மற்றும் வளத்தானூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளார்கள். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். என் பேர் அர்ச்சனா. நான் மலேசியாவிலேருந்து வரேன். இன்றைக்கு வந்து நான் வந்து மருவத்தூரில் வந்து இருமுடி செலுத்த வந்திருக்கேன். வருட வருடம் வந்து இருமுடி செலுத்த வருவேன். எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து மருவத்தூர் கண்டிப்பாக வருவோம் அம்மாவை பார்க்குறதுக்கு. இந்த வருஷம் வந்து பத்தாவது மாலை செலுத்த வந்திருக்கேன். என்னோடைய வாழ்க்கையில் அம்மா நடத்திய அனுபவங்கள் அப்படின்னு சொல்லப்போனால் நிறைய இருக்குது. அதுக்கு முன்னுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நான் வந்து இளைஞருக்காக வந்து இதை வந்து முக்கியத்துவமாக சொல்ல விரும்புகிறேன். அம்மா வந்து மருவத்தூர் வராத முன்னுக்கு வந்து அப்போ வந்து எனக்கு வந்து பன்னிரெண்டு வயது அந்த மாதிரி இருக்கும். நான் வந்து அதிகாலையில் மூணு மணிக்கு அம்மா அருள்வாக்கில் இல்லை புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க, அதிகாலையில் மூணு மணிக்கு வந்து ஆயிரத்தெட்டு மந்திரம் படிக்கிறது மிகவும் சிறப்பு, அதுவும் நல்லதுன்னு. அப்போ வந்து பன்னெண்டு வயசில் வந்து நான் வந்து ஆரம்பித்தேன். அதிகாலையில் மூணு மணிக்கு ஏந்திரிச்சு ஆயிரத்தெட்டு மந்திரங்கள், ரெண்டு மந்திரம் இருக்கும் பார்க்க போனீங்கன்னா, வெள்ளிக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ரெண்டு ரெண்டு மந்திரங்கள் வந்து வேறு வேறு இருக்கும். போற்றி மலர்கள் இருக்கும், இன்னொரு ஆயிரத்தெட்டு இருக்கும். அதுவும் படித்து ஆயிரத்தெட்டு நாட்களுக்கு, அதாவது மூணு வருடமாக வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தேன். அந்த கா அதிகாலையில் மூணு மணிக்கு மந்திரம் படிக்கிறதுல என்ன அனுபவம் எனக்கு கிடச்சிச்சின்னா, வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் அம்மா நிகழ்த்துனாங்கன்னா, படிப்பில் முக்கியமாக தேர்ச்சி நல்லதாக பெற ஆரம்பித்தேன். அம்மா எப்பயுமே சொல்லியிருக்காங்க, மந்திரத்தை படி நான் கைவிட மாட்டேன்னு. அதே மாதிரி தொடர்ந்து நானும் அம்மாவை மந்திரத்தை படிச்சுட்டு என் படிப்பிலும் கவனத்தை செலுத்தினேன். அதே மாதிரி அம்மா வந்து என்னை வந்து வாழ்க்கையில் முன்னேற்றி இப்பொழுது ஒரு ஆசிரியர் பணிக்கு வந்து படித்து கொண்டிருக்கிறேன். இன்னொரு ஒன்றரை வருஷத்தில் என் படிப்பை முடிச்சுட்டு ஒரு ஆசிரியராக பணிபுரிகிறேன். அம்மா வந்து ஆன்மீகத்தில் வராத முன்னுக்கு வந்து ஒரு ஆசிரியராக பணிபுரிந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு தொழிலில் வந்து எனக்கு வந்து வாய்ப்பு கிடைத்திருக்கு ஒரு ஆசிரியராக இருக்கிறதுக்கு. அது வந்து எல்லாமே அம்மா தான். அம்மாவுக்கு தான் நன்றிகள் சொல்லணும். அதே சொல்கிற இளைஞர், நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இளைஞர்னா குறைஞ்சி தான் இருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும். நிறைய வந்து வயதானவர்கள், அதுவும் இல்லாமல் இளைஞர் வந்து அணி வந்து ரொம்ப குறைவாக இருக்குது பார்க்குறதுல. மலேசியாலேயே நான் சொல்கிறேன், குறைவாக தான் இருக்கிறது. அதனால நம்ம வந்து நம்ம தான் அடுத்த தலைமுறை, நம்ம தான் அம்மாவோடைய புகழை வந்து அடுத்தது ஏற்றி கொண்டு செல்லணும். அதுக்காக நம்ம தான் வந்து உழைக்கணும். அம்மா சொன்ன அந்த நாலு விஷயங்கள், மந்திரம் படிக்கணும், தியானம் செய்யணும், தொண்டு செய்யணும், தர்மம், இது நான்கு வந்து செஞ்சீங்கன்னா நீங்கள் அம்மா உங்களை எங்கேயோ கொண்டு செ போவாங்க. தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் எல்லாரும் மருவத்தூருக்கு வந்து அம்மாவை பார்த்து வருஷம் வருஷம் அம்மாவை பார்த்துட்டு ஜீவ சமாதி ஆகிட்டோன்னா அம்மாவை வந்து நீங்கள் வணங்கி உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக் கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அம்மா வந்து செய்வாங்க. அம்மா இங்கே தான் இருக்காங்க, கோயிலில் தான் சுற்றிட்டு இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க, இங்கே கூட இருக்காங்க, அங்கே இருக்காங்க. ஏன்னா இப்போ ஜீவ சமாதி ஆகிட்டோன்னு எந்த இடத்துல வேணா இருக்கலாம், அம்மா உங்களை பார்ப்பாங்க கண்டிப்பாக. omsakthi Parasakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். குரு இருக்கும் அருட்கூடம் வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் ஆலயம் வாழ்க. தர்மபுரி மாவட்டம் மகேந்திர மங்கலம் மேல் மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் ஓங்காரத்தில் கலந்த நாற்பத்தி எட்டாவது நாளன்று சிறப்பு அலங்காரம் செய்து ஒன்பது முறை நூற்று எட்டு குரு போற்றி மந்திரம் படித்து அம்மா அவர்களின் குருவருளை வேண்டி பிரார்த்தனை செய்தனர். நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.